நம்ம மாடித்தோட்டம் பாருங்கள், எல்லாம் ஒரே இடத்துல வந்துடுது. ஓரமெல்லாம் விட்டுட்டு எல்லாம் சென்டரில் தூக்கி வச்சுருக்கேன். பாருங்கள், இங்கெல்லாம் இடம் விட்டுருக்கு. இப்படி வைக்கக்கூடாது, அது ஏன் வச்சுருக்கேன்னு அடுத்தடுத்து சொல்கிறேன். இதுதான் நம்ம மாடி தோட்டம். அதே மாதிரி இந்த பக்கம் சென்டரில் வழி விட்டுருக்கு. அப்புறம் இந்த பக்கம் பூரா இந்த பக்கம் எடுத்து வச்சுருக்கு பாருங்கள். கொடிகள்லாம் இந்த பக்கம் இருக்குது. பந்தல்லாம் பிரிச்சாச்சு. இன்னும் பாதி பந்தல் அப்படியே விட்டுருக்கு. பார்த்தீங்களா? இந்த ஜாதி முல்லை மட்டும் அக்கட்டத்துக்கு வைக்கணும். இந்த பாருங்கள், பூனைக்காளி. இதெல்லாம் கொஞ்சம் பெருசாகட்டுன்னு விட்டுருக்கேன். எப்படி தண்ணி ஊற்றுறது செடிகளுக்கு? எல்லாம் குட்டானா தூக்கி போட்டாச்சு. எங்கேயும் இடம் விட்டுருக்கு. இப்படி வச்சிடாதீங்க, செடியை இப்படி வைக்கக்கூடாது. ஒரு பர்பஸ்க்காக இப்படி தூக்கி வச்சிருக்கு. இந்த காய் பாருங்கள், எல்லாம் பழுக்க பழுக்க காயாக இருக்கும்போது எல்லாம் அதுக்காகவே பந்தல் கழட்டாமல் வச்சுருக்கேன் நான். பாருங்கள், இது கூட அழகாக தான் இருக்குது, நர்சரி மாதிரி இருக்குது. நெருக்க நெருக்கமாக வச்சு நர்சரியில் இப்படி தான் வச்சுருப்பாங்க. சரி, ஏன்னு ஒரு போக போக வீடியோவில் காட்டுறேன்.
உள்ளே பாருங்கள், கத்திரி செடியும் ப்ரக்கோலி செடியும் வளர்ந்துட்டுருக்கு. அதுக்கு போய் எப்படி உரம் கொடுக்கறதுன்னு தெரியல. இவ்வளோ இடைஞ்சலாக இருக்குது. பார்ப்போம். அப்புறம் பாருங்கள், எந்த பக்கம் இருக்குது. இந்த பக்கம் தக்காளி செடி பெருசாகிட்டு வருது.